GangBang S**X பண்ணலாமா, ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமான்னு சொல்லுங்க doctor அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ஐடியை பார்த்தா எனக்கு ஒரிஜினல் ஐடி மாதிரி ஃபீல் ஆகலை. ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த பொண்ணுங்களும் வந்து இவ்வளோ ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக வந்து கொஸ்டின்ஸ் போட மாட்டாங்க. கீழே நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க, ரொம்ப விட்டு படம் பார்த்து கெட்டு போயிட்டா போல, நல்லா பண்ணுவாங்க, ப்ளீஸ் வேணும். இன்னொரு பையன் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ஏய் நானும் ஜாயின் பண்ணிக்கலாமா, தனியா பண்ணலாமா, யாருக்கு கேங் பேக் வேணாமா, தனியா பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க.
எய்ட்ஸ் HIV வரும். பெரும்பாலும் வந்து நிறைய இளைஞர்களுக்கு தெரியாமல் காண்டம்லாம் யூஸ் பண்ணாமல் தவறான முறையில் போயிட்டு ட்ரையல் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் போய் செக்ஸ் பண்ணி நிறைய பணத்தை இழந்து, ரெண்டாவது அதுக்கப்புறம் நோய் வந்து நோயினால் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவமனைக்கு பணத்தை இழந்து.
நம்ம நிகழ்ச்சியை வந்து நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியிருக்கோம். ஏன்னா வந்து இந்த மாதிரி வந்து நிறைய பிளாட்ஃபார்ம்ல வந்து தீர்வு சொல்லுவாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியல. இந்த பிளாட்ஃபார்ம்ல வந்து கண்டிப்பாக உங்களுக்கு என்னன்னா உங்களுடைய செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் நாங்கள் தீர்வு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்திருக்க கமெண்ட் எல்லாம் நாங்கள் படிச்சு சொல்றோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு ஒரு கமெண்ட் வந்திருக்கு. அது எனக்கு தெரிஞ்சு அந்த கேள்வி என்னன்னு சொல்லிடுறேன் சார். I'm Latha from Melmaruvathur. எனக்கு ஒரு டவுட்டு அப்படின்னு கேட்டு, GangBang S**X பண்ணலாமா, ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமான்னு சொல்லுங்க doctor அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ஐடியை பார்த்தா எனக்கு ஒரிஜினல் ஐடி மாதிரி ஃபீல் ஆகலை. ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த பொண்ணுங்களும் வந்து இவ்வளோ ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக வந்து கொஸ்டின்ஸ் போட மாட்டாங்க. ஸோ அதுக்கு கீழே நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப விட்டு படம் பார்த்து கெட்டு போயிட்டா போல அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் வந்திருக்கு. நல்லா பண்ணுவாங்க, have confirmed, please வேணும், அந்த மாதிரி ஒரு கமெண்ட் வந்திருக்கு. எய்ட்ஸ் வரும் பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு கமெண்ட் வந்திருக்கு doctor. இன்னொரு பையன் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ஏய் நானும் ஜாயின் பண்ணிக்கலாமா, தனியா பண்ணலாமா, யாருக்கு கேங் பேக் வேணாமா, தனியா பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு கமெண்ட்ஸ் வந்து நம்ம நிகழ்ச்சிக்கு ஃபர்ஸ்ட் டைமா வந்திருக்கு, அதுவும் ஒரு லேடி நேம்லேருந்து. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது வந்து இந்த கேங் பேக் செக்ஸ் அப்படிங்கிறதுலாம் இருக்கா? அது மாதிரி ஒரு டவுட்டு
அதெல்லாம் இல்லை, அது இருக்கக்கூடாது. அதான் இப்போ கமெண்ட்லேயே போட்டிருக்காங்க பாருங்கள், எய்ட்ஸ் தான் வரும், எய்ட்ஸு வரும்.
சார். எனக்கு ஃபர்ஸ்ட் அந்த கேங் பேக் செக்ஸ்னா என்ன, அதுக்கு?
அதான் கூட்டு செக்ஸ் பண்ணுறது, ஒன்றா பண்ணுறது, கேங்னா டீமாக பண்ணுறது.
ஓகே சார், அந்த மாதிரி பண்றதுனால என்னென்ன பிரச்சனைகள் வரும் doctor?
அதான் சொல்கிறேனே, ஒருத்தனுக்கு ஒருத்தி நம்ம தான் சொல்லின்னு இருக்கிறோம்.
ஓகே.
ஒருத்திக்கு 3 பேர் போனால் என்ன ஆகும்? எய்ட்ஸு தானே வரும். அதாவது இயற்கையாக ஒரு மனுஷனுக்கு வியாதியே வர்றது கிடையாது, வியாதியை உருவாக்கிக்கிறாங்க. பால்வினை நோய் வர்றதுக்கெல்லாம் இதில் ஒரு காரணம் தான்.
இது வந்து தவறான ஒரு செயல்.
இது நீங்க பொண்ணு தான் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா இல்ல பசங்க?
ஆம்பளை பசங்களும் தப்பாக கூட நீங்கள் சொல்கிறபடி கமாண்ட் கூட பேக் கமாண்டாக கூட இருக்கட்டும், பொம்பளை பேசுகிற மாதிரி ஆம்பளைங்களாம் கூட போட்டிருப்பாங்க. அவங்களே போட்டிருந்தாலும் அது தப்பு தான். இந்த கமாண்டுக்கு உண்டான பதில் வந்து டாக்டராக நான் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது தவறானது. ரெண்டாவது பண்ணால் வந்து முதல்ல வந்து இன்ஃபெக்ஷன் வரும், எய்ட்ஸு ஹெச்ஐவி வரும்.
பண்ணா என்ன மாதிரி
பெரும்பாலும் வந்து நிறைய இளைஞர்களுக்கு தெரியாமல் காண்டம்லாம் யூஸ் பண்ணாமல் தவறான முறையில் போயிட்டு ட்ரையல் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் போய் செக்ஸ் பண்ணி நிறைய பணத்தை இழந்து, ரெண்டாவது அதுக்கப்புறம் நோய் வந்து நோயினால் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவமனைக்கு பணத்தை இழந்து லாஸ்ட்டில் உயிரே போயிடுது. இது மாதிரிலாம் இருக்கவே கூடாது. இது தவறான செயல். கமெண்டில் வந்து நம்ம மறுபடியும் என்ன நீங்கள் டைப் பண்ணி அனுப்புறதா இருந்தால் இது மாதிரி பண்ணக்கூடாது, இது வந்து தவறானது. நண்பர்களும் சரி,
இல்ல நம்ம நிகழ்ச்சியில அவங்களுக்கு சொல்லிடுங்க, பிரேமலதா அப்படிங்கிற கேரக்டர் ஒரிஜினலா என்னன்னு தெரியாது. ஸோ லதா மேம் நீங்க இருந்தீங்கனாலும் சரி, லதா மேம் பேர்ல யாரு கமெண்ட் போட்டிருந்தாலும் சரி.
இல்லை கமெண்ட் போட்டிருந்தாலும் ப்ரோக்ராம் பார்க்காம இருப்பாங்க ஒரு சிலர். ஒரு சிலர் வந்து கமெண்ட் மட்டும் பார்ப்பாங்களா, நம்ம போட்டு விட்டுடலாம், தவறானது போட்டு விட்டுடலாம். இருந்தாலும் எங்கள் அட்வைஸ், அவங்களுக்கான அட்வைஸ் கிடையாது. ஜென்ரலாகவே அட்வைஸ் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தனுக்கு ஒருத்தி இந்த கேங்காக பண்ணுறது அதெல்லாம் வந்து தவறானது. அது வந்து உங்களுக்கு வந்து குடும்பத்துக்கும் சரி உங்களுக்கும் சரி பெரிய பிரச்சனை உண்டாக்கிடும். இந்த கமெண்டில் வந்து பார்த்திங்கன்னா 2 பேர் 3 பேர் சேர்ந்து 4 பேர் சேர்ந்து செக்ஸ் பண்ணுறதெல்லாம் கிடையாது. அப்படி செக்ஸ் பண்ணிங்கன்னா வியாதி தான் வரும். அது வந்து நாங்கள் வந்து சேனல் மூலிமா அது தவறானதுன்னு நாங்கள் சொல்லிக்கிறோம்.
ஸோ கண்டிப்பாக பிரேமலதா மேம், நீங்கள் வந்து இது உங்கள் ஒரிஜினல் ஐடியா இருந்தாலும் சரி, இல்லை பிரேமலதா நேம் மேம் நேமில் வந்து ஒரு ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாலும் சரி, உங்களுக்கான எங்களோட ஆன்சர் என்னன்னா இது ரொம்ப வந்து தவறான செயல். ஸோ நிறைய பேர் வந்து அந்த கமெண்ட்டுக்கு வந்து கமெண்ட்ஸும் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி ஒருத்தங்க கூட நம்ம வந்து இருக்கிறதுமே வந்து தவறான செயல் அப்படிங்கிற மாதிரி நம்ம doctor சொல்லியிருக்காங்க.
ரிலேஷன்ஷிப் வச்சுக்கூடாது.
ஸோ வந்து எல்லாருக்குமே இது பெரிய சொல்யூஷனாக இருக்கும். இதே மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு. நெக்ஸ்ட் நிகழ்ச்சியில நம்ம நிறைய கமெண்ட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது செக்ஷுவல் சம்பந்தமா ஒரிஜினலாவே ஏதாவது கேள்விகள் கேட்கணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல கேள்வியை கேளுங்க. அதை படிச்சு சொல்றதுக்கு நான் ரெடியா இருக்கேன், பதில் சொல்றதுக்கு நம்ம doctor ரெடியா இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஷோல நம்ம அடுத்த கமெண்ட் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.